Alexander அருகில் வந்தான். அவன் பெருமிதம் கொண்ட குரலில் கூறினான், நான் உலகின் தலை சிறந்த வீரன் Alexander. என் பெயரைக் கேட்டு எல்லா மன்னர்களும் பணிகிறார்கள். ஆனால் நீ மட்டும் ஏன் சந்திக்க மறுக்கிறாய்? யோகி மெதுவாக கண்களைத் திறந்தார். அந்த கண்கள் Alexander இதுவரை பார்த்த எந்த வீரரின் கண்களும் அல்ல. அவை அமைதியாகவே பேசின. யோகி மென்மையுடன் கூறினார், முதலில் உன் குதிரையிலிருந்து இறங்கு. ஐந்தறிவு ஜீவன் மீது அமர்ந்து கொண்டு உன்னை பற்றி சிறப்பாக பேசுகிறாய். ஆனால் அதற்கு கூட உன்னை சுமக்க விருப்பமில்லை. வேறு வழியில்லாமல் சுமக்கிறது. யோகி தொடர்ந்தார், முடிந்தால் உன்னை காட்டிலும் அறிவில் உயர்ந்த ஒரு நிகழ்வின் மீது அமர்ந்து கொண்டு பேசு. அப்போதுதான் உண்மையான உரையாடல் தொடங்கும். Alexander சில நொடிகள் மௌனமாக நின்றான். அவன் இதுவரை சந்தித்த எல்லா எதிரிகளையும் காத்து கொண்டது வீரமாய். ஆனால் இப்போது மௌனமே அவனை வென்றது. Alexander கண்களை நிமிர்த்தி பார்த்தார். குரல் உறுதியுடன் கேட்டார், நீ என்னை வெல்ல முடியாது என்கிறாயா? யோகி மெதுவாக சிரித்தார். அந்த சிரிப்பு ஒரு பெரும் ரகசியத்தை வெளிப்படுத்தியது. வெல்ல முடியாதது ஒன்று இருக்கிறது, அது நிம்மதி. நீ என்னை வெல்ல நினைக்கிறாயா? அந்த கேள்வி ஒரு ரகசிய அம்பாக அலெக்சாண்டரின் உள்ளத்தை ஊடறுத்தது. Alexander உற்சாகத்துடன் கூறினான், நான் ஆயுதம் தூக்கினால் இந்த உலகையே வெல்ல முடியும். ஆனால் நீயோ பயப்படவில்லை. ஏன்? யோகி அமைதியாக பதிலளித்தார், நீ யாரையாவது வெல்ல நினைக்கிறாய். ஆனால் நான் யாரையும் தோற்கடிக்க விரும்பவில்லை. Alexander பெருமிதமாக கூறினான், எனக்கு மரணம் பயமில்லை. அதனால் யாருக்கும் பயப்படுவதில்லை. எனவே நானே தோற்கடிக்க முடியாதவன். யோகி சிறிது சிரித்துவிட்டு கேட்டார், மரணத்தை வெல்ல நினைப்பது ஏன்? உனக்கு மரணத்தின் மீது பயம் இல்லையெனில் உனக்குள் இன்னும் அந்த பயம் தங்கியுள்ளது. அலெக்சாண்டரின் கண்களில் மூடிய கோபம் பிளந்தது. விரைவாக வாளை உருவி இளக்கலாக கூறினான், நான் நினைத்தால் இப்போதே உன் தலையை வெட்டிவிட முடியும். யோகி திரும்பி பார்த்தார். சிரிப்புடன் சொன்னார், தாராளமாக வெட்டிவிடு. என் உயிரை இங்கு விட்டுவிட்டு நான் போக தயார். இந்த பூமியில் என்னை தடுத்து நிறுத்த எதுவும் இல்லை. புதிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது அடுத்தடுத்த வீடியோவிற்கு எங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாயிருக்கும். மேலும் Alexander பார்ட் ஒன்று மற்றும் பார்ட் டூ பார்க்காதவர்கள் பார்த்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அலெக்சாண்டரின் உள்ளம் கலங்கியது. அவன் இதுவரை எதிர்த்த எந்த எதிரியையும் இப்படி பார்த்ததில்லை. மரணத்திற்கே பயமின்றி எழுந்து நிற்பவன் அவனை எப்படி வெல்ல முடியும்?
வாளை மெதுவாகக் கொண்டு சென்று உறையில் திரும்ப வைத்து விட்டான். அவன் மௌனமாக யோகியை பார்த்தான். அன்பும் பரிதாபமும் கலந்த குரலில் கேட்டான், மரணத்தை வெல்லும் வழி தெரிந்தால் தயவு செய்து அதை எனக்கு சொல்லுங்கள். எவ்வளவு செல்வமும் தருகிறேன், எதையும் தருகிறேன். யோகி மெதுவாக சிரித்தார். செல்வம், பொருள், இவை என் வாழ்வில் மதிப்பற்றவை. உண்மையை பொருள் கொடுத்து வாங்க முடியாது Alexander. அப்பொழுது அலெக்சாண்டருக்கு திடீரென்று ஏதென்ஸில் சந்தித்த டயோஜென்ஸ் நினைவு வந்தது. வீடாக ஒரு பழைய குப்பைத் தொட்டி, செல்வம் இல்லை. பரிகாசங்கள் சிரிக்கிறார். மன்னர்கள் பொருட்படுத்தவில்லை. உலகின் சட்டங்களை எச்சரிக்கையாக கேலி செய்கிறார். அவர் உயிரோடு ஒரு புரட்சி. அந்த மாமனிதர் போலவே இவரும் இருக்கிறார், உருவத்தில் மட்டுமே வித்தியாசம் என்று உணர்ந்தான். இந்த உலகை கைப்பற்றியவன் இங்கே ஒரு மனிதரிடம் அப்பாவியாக நின்றான். யோகி மெதுவாக மழலை போல் சொன்னார், நீ என்னை வெல்ல முடியாது. ஏனெனில் நான் வெல்வதற்கும் தோற்கடிக்கப்படுவதற்கும் கடந்தவனாக இருக்கிறேன். அந்த யோகியின் பெயர் டாண்டமிஸ், உண்மையை அடைந்த ஒருவன், மரணத்தை வென்ற மனிதன். அதற்கு தாண்டமிஸ் கேட்டார், நீ மரணத்தை வென்று என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டார். நீ பலரை கொன்று இந்த உலகை வென்று எதை காணப் போகிறாய்? நீ போரால் இந்த உலகை வெல்ல நினைத்தால் இந்த உலகம் சுடுகாடாய் மாறிவிடும். அப்புறம் நீ சுடுகாட்டை தான் ஆள வேண்டும் என்று கூறினார். மற்றவர்கள் சாக வேண்டும், நீ மட்டும் வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நீ எப்படி Alexander the Great ஆக இருக்க முடியும் என்று கூறினார். மேலும் Alexander அந்த யோகியை வற்புறுத்தவே அந்த யோகி யோசித்து, நம்மை விட்டால் வேறு ஏதாவது ஒரு யோகியையும் தொந்தரவு செய்வான், அதற்கு இங்கேயே முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்து ஒரு விஷயத்தை கூற ஆரம்பித்தார். மரணத்தை வெல்வதைப் பற்றி நான் போதிக்க தயார். ஆனால் அது குறைந்தது ஐந்து பேர்களுக்காவது போதிக்க வேண்டும். அதற்கு குறைவாக யாருக்கும் போதிக்க முடியாது. அந்த ஐந்து பேரும் மரணத்தை வென்று பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வார்கள். அவர்களுக்கு எப்பொழுதும் மரணமே நிகழாது. தற்கொலை செய்து கொள்ளக்கூட முடியாது. நீங்கள் அனைவரும் நன்கு யோசித்துவிட்டு நாளை வாருங்கள் என்று கூறினார். Alexander திரும்பி சென்றார். விடிய விடிய யோசித்தார். இந்த உலகில் ஐந்து பேர் மரணம் இல்லாத பெருவாழ்வு பெற்றால் இந்த உலகை யார் ஆள்வது? ஐந்து பேரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்க வேண்டியதுதான். மற்றவர்கள் மடிந்து போவார்கள். பிறகு சுடுகாட்டை தான் ஆள வேண்டும் என்று Alexander முடிவெடுத்தார். அவர் வாழ்க்கையில் எடுத்த முதல் சரியான முடிவு இதுதான். Alexander திரும்ப அந்த யோகியை சந்தித்தார். மரணம் இல்லாத பெருவாழ்வு வேண்டாம் என்று கூறினார். நீங்கள் எப்படி மரணம் இல்லாமல் வாழ்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த யோகி கூறினார், என்னை போன்ற யோகிகள் மரணம் இல்லாமல் வாழ்வதில்லை. அனைவருக்கும் மரணம் வரும். வாழும் வாழ்க்கையை எப்படி சிறப்பாக வாழ்வது என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்களுக்கும் போதிக்கிறோம் என்று கூறினார். மேலும் Alexander எனக்கும் இப்படி போதிக்க முடியுமா என்று கேட்டார்.
தாராளமாக உனக்கும் உன்னுடன் வந்தவர்களுக்கும் போதிக்கிறேன் என்றார். சில மாதங்கள் போதனைகளைப் பெற்று அந்த யோகியிடம் இருந்து விடை பெறும்போது Alexander கூறினார், என் அரச குருவான அரிஸ்டாட்டிலும் நீங்களும் ஒரே தத்துவத்தை தான் கூறுகிறீர்கள். ஆனால் அவர் கூறும்போது என் மனது சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நீங்கள் கூறும்போது ஏற்றுக்கொள்கிறது. ஏன் என்று கேட்டார் Alexander. அதற்கு அந்த சந்நியாசி கூறினார், நீ போர் செய்து பலரை கொன்று உலகை வெல்ல நினைத்தாய். அந்த மனநிலையில் தத்துவம் எதுவும் மனதில் ஏறாது. அதனால் உன் குரு உன்னை ஹிந்துஸ்தானம் நோக்கி திருப்பிவிட்டார். மேலும் தன்னை உணர்ந்தவர்கள் உலகில் எங்கிருந்தாலும் ஒரே தத்துவத்தை தான் கூறுவார்கள். உன் குரு சொன்னது சரியே என்று சந்நியாசி கூறினார். அலெக்சாண்டரும் விடை பெற்று கிளம்பினார். போகும் வழியில் சில நாட்களில் அலெக்சாண்டரை மர்ம காய்ச்சல் தாக்கியது. எவ்வளவோ ராஜ வைத்தியம் செய்தும் பலனில்லை. பிறகு அலெக்சாண்டருக்கு நாம் விரைவில் மரணித்து விடுவோம் என்று தெரிந்தது. அதனால் மரணத்தைக் கண்டு பயப்படாமல் தான் கொண்டு வந்த செல்வத்தை எல்லாம் தன் உடம்பை தூக்கி செல்லும் வழி எங்கும் போட்டு விடுமாறு கூறினார். மேலும் தன் சவப்பெட்டியின் இரண்டு பக்கமும் தன் கையை வெளியே தெரியும்படி தொங்கவிட்டு அனைவருக்கும் தெரியும்படி கொண்டு செல்லுமாறு தன் உதவியாளர்களிடம் கூறினார். அவர் உதவியாளர்கள் ஏன் இப்படி செய்ய வேண்டும்? ஒரு மிகப்பெரிய அரசர் இறந்தால் எப்படி செய்ய வேண்டுமோ அதன் முறைப்படி நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீங்கள் அதற்கு எதிராக செய்ய சொல்கிறீர்கள் ஏன் என்று கேட்டார்கள். அதற்கு Alexander கூறினார், இந்தியாவில் அந்த யோகி கூறியது போல வரும்போது ஒன்றும் கொண்டு வரவில்லை, போகும்போதும் ஒன்றும் கொண்டு செல்லப் போவதில்லை. எல்லாம் இங்கு இருப்பவர்களுக்கு தான் வேண்டும். இந்த அலெக்சாண்டரும் அதே போல் தான் சென்றான். உலகை கைக்குள் கொண்டு வர நினைத்தவன் வெறுங்கையுடன் போகிறான் என்று இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும். இந்த உலகை வெல்ல நினைத்த நான் பல போர் செய்து பலரை துன்புறுத்தி பலரை கொன்று இந்த உலகிற்கு என்னால் துன்பமே பரிசாக அளிக்கப்பட்டது. இந்த ஞானம் மரணத்தின் விளிம்பில் இருக்கும் எனக்கு வந்து என்ன பயன்? வாழ்பவர்களுக்குத்தான் தேவை. அதனால் இந்த செல்வங்களை எல்லாம் என் உடல் செல்லும் வழியில் சிதறுதலாய் போட்டுவிடுங்கள். தேவை உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்று கூறினார். மேலும் என் சவப்பெட்டியை எனக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் சுமந்து செல்லட்டும். மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது. வாழும் காலத்தை சிறப்பாக வாழ்ந்தால் போதும் என்று இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும். பல மருத்துவர்களின் உதவியுடன் நான் மரணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். ஆம், இந்த ஞானம் அலெக்சாண்டருக்கு இந்தியாவில் சந்தித்த அந்த யோகியால் வந்தது. இல்லையென்றால் போரிலேயே வாழ்க்கையை கழித்த அலெக்சாண்டருக்கு வேறு எப்படி கிடைத்திருக்க முடியும்? Alexander the Greta இல்லையா என்று கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் தன் உடல் யார் கைக்கும் கிடைத்துவிடக் கூடாது என்றும் அதை வைத்து அரசியல் செய்வார்கள். மேலும் உலகத்தில் குழப்பமே மிஞ்சும் என்றும் தான் ஏற்படுத்திய குழப்பத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் Alexander கூறினார். அதனாலேயே தன் உடல் யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று ரகசியமாக தன்னை அடக்கம் செய்ய சொன்னார்.
ஆம், Alexander வாழ்க்கையில் எடுத்த இரண்டாவது சரியான முடிவு இதுதான். ஆம், அதன் பிறகு Alexander the great warrior என்றும் Alexander த காட் கிங் என்றும் உலகில் உள்ளவர்களால் அழைக்கப்பட்டார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அலெக்சாண்டரின் படையெடுப்பு குறுகிய காலத்தில் முடிந்துவிட்டாலும் இந்திய வரலாற்றில் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல சிற்றரசுகளை வென்று ஒன்றாக இணைத்ததால் அரசியல் ஒற்றுமை ஏற்பட்டது. பிற்காலத்தில் சந்திரகுப்த மௌரியர் ஒரு பேரரசை நிறுவ இது தூண்டுகோலாக இருந்தது. மேற்கு நாடுகளுடனான வாணிபம் செழிப்புற்றது. இந்திய கலையுடன் இணைந்த கிரேக்க கலை காந்தார கலையை உருவாக்கியது. சீரற்று இருந்த இந்திய நாணயங்கள் சீர்படுத்தப்பட்டன. தேர்ப்படை வழக்கொழிந்து குதிரைப்படையும் யானைப்படையும் இராணுவத்தில் முக்கியத்துவம் பெற்றன. கிரேக்கத்தின் அறிவியலும் இந்தியாவின் தத்துவ ஞானமும் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. தொன்மையான இரு நாகரிகங்களும் சந்திக்கும் வாய்ப்பு இந்த படையெடுப்பால் ஏற்பட்டது. மேலும் போரஸ் எனப்படும் புருஷோத்தமனை பற்றி கிரேக்க அறிஞர்கள் ஹெர்குலிஸ் போன்று கம்பீரமான வீரனாக இருந்தான் என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் டயோஜோன்ஸால் சினிக் பிலாசபி என்ற புதிய தத்துவம் உருவானது.